Telangana வில் மதுபான கடைக்குள் திருடச் சென்றவர் வெளிநாட்டு சரக்குகளை பார்த்து ஆசையை அடக்க முடியாமல் அங்கேயே மது அருந்தி உறங்கிவிட்டார். தூங்கிக் கொண்டிருந்த திருடனை போலீசார் கைது செய்துள்ளனர். ருசிகர சம்பவத்தின் முழு விவரம் இதோ.
மதுக்கடையில் கொள்ளையடிக்க வந்த திருடன் ஆசையை அடக்க முடியாமல் கண்ணில் பட்டதையெல்லாம் உடைத்து குடிக்க அங்கேயே மட்டையாகி கிடக்கும் காட்சிகள்தான் இது. Telangana மாநிலம் மேடக் மாவட்டம் நரசிங்கி நகரில் வசிப்பவர் பர்ஷா கவுட். இவர் அதே பகுதியில் கனகதுர்கா ஒயின்ஸ் என்ற பெயரில் மதுபான கடை நடத்தி வருகிறார். வழக்கம் போல் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று வியாபாரம் முடிந்த பின் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றார் பர்ஷா. அதன் பிறகு நள்ளிரவில் வந்த திருடன் மதுபான கடையின் மேற்கூரையை உடைத்து உள்ளே இறங்கியிருக்கிறார். கவுண்டரில் இருந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்ட அவர் தனக்கு பிடித்த விலை உயர்ந்த மதுபானங்களையும் அள்ளி எடுத்து ஒரு துணியில் மூட்டையாக கட்டி வைத்துக் கொண்டார். திருடிய காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியிருக்கும் என்பதால் சிக்கிக்கொள்வோம் என்ற அச்சத்தில் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை சேதப்படுத்தி அதன் ஹார்ட் டிஸ்கையும் விவரமாக எடுத்துக்கொண்டார். பணம் மற்றும் மதுபான பாட்டில்களுடன் தப்பிச் செல்ல நினைத்தபோது அங்கிருந்த விலை உயர்ந்த சரக்கு பாட்டில்களை பார்த்து அவருக்கு ஆசையை அடக்க முடியவில்லை. கொஞ்சம் குடித்துவிட்டு தப்பிச் சென்று விடலாம் என நினைத்த திருடன் மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு உள்ளேயே அமர்ந்து மது அருந்த ஆரம்பித்துள்ளார். விலை உயர்ந்த வெளிநாட்டு மதுபான பாட்டில்களை கண்ணில் மட்டுமே பார்த்து ஏக்கத்துடன் இருந்த மதுபான திருடனுக்கு அவை கையில் கிடைத்ததும் ஒரே கல்பாக அடித்திருக்கிறார். கொஞ்சம் போட்டுக் கொள்ளலாம் என்று கருதியவர் சற்று நேரத்தில் ஒரு முழு பாட்டிலையும் காலி செய்து போதை தலைக்கேறி அங்கேயே படுத்து தூங்கிவிட்டார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் பர்ஷா கவுட் கடையை திறந்து பார்த்தபோது உள்ளே திருடன் படுத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் திருடன் அருகில் பணம் மது பாட்டில்கள் இருந்ததால் உடனடியாக போலீசுக்கு தகவல் கொடுக்க அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த திருடனை எழுப்பி கைது செய்து அழைத்துச் சென்றனர். ஆசையை கொஞ்ச நேரம் அடக்க முடியாத திருடன் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.